இப்போ எல்லாரும் நீங்கள் வேலைக்கு போகிறீங்க, நான் வீட்டில் உட்காந்துட்டே இடுப்பு வலிக்க கை வலிக்க பண்ணுறேன். நானும் ஆள் வச்சு பண்ணலாம், என்னன்னா நிறைய குடு காசு போயிடும். இப்போ நான் பண்ணேன்னா எனக்கு அது ஒரு பத்து ரூபாய் மிச்சம் இல்லை, அப்படி தான் நான் யோசிப்பேன். அப்படி பண்ணி பண்ணி தான் இப்போ தான் ஏதோ ஆள் வச்சுருக்கேன். இப்போ ஏதோ ஒரு ரெண்டு வேலை செய்கிறேன், அதுவே பெரிய விஷயம்னு நான் நினைக்கிறேன். இவங்க வந்து இவங்க வந்து மூணு வேலை செய்யணும்னா நான் என்ன பண்ணுறது சொல்லுங்கள்?
ம்
அதனால் என்னால் முடியல.
மூணு வேளை செய்ய வேண்டாம். அட்லீஸ்ட் காலையில ஒரு வாட்டி, இல்லைன்னா நைட்டுக்கு ஒரு தடவை ப்ராப்பராக செஞ்சா வச்சு சாப்பிட்டுட்டு படுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா நான் திரும்ப காலையில் பேக்கிங் கிளாஸ் பண்ணணும், திரும்பவும் நான் நடுவில் ஒரு த்ரீ ஹவர்ஸ் தூங்கிட்டு திரும்ப நைட் ஷிஃப்ட் பார்க்கணும்.
ஆ
அப்போ எனக்கும் நடுவில் வந்து கமிட்மெண்ட் எல்லாமே இருக்குது. அப்போ நானும் என்னோட இதை பார்க்கணும் இல்லையா? நீங்கள் ஒர்க் பாருங்கள், அவங்களுக்கு லெவன் தேர்ட்டி கிளாஸ் வந்துடுவாங்க. கிளாஸை பார்த்துக்கிட்டே சாப்பாடை விட்டுருவாங்க. ஒரு சில டைம் சாப்பாடு கீழே கரிஞ்சிரும், குழம்பு கரிஞ்சிரும், இல்லை பொங்கி வந்து அந்த சாப்பாடு நொய்யு நொய்யுன்னு ஆகிடும். ஏதாவது ஒன்று மிஸ்டேக். தினம் ஏதாவது ஒரு நாள் ப்ராப்ளம்னா பரவாயில்ல, தினம் இதே ப்ராப்ளம்னா.
சரி, அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட வேண்டியதான்.
உங்களுக்கு என்ன வயசாகுதுமா?
Twenty three.
Twenty three. உங்களுக்கு சமையல் தெரியுமா?
எனக்கு தெரியும், நானும் பண்ணிப்பேன்.
ம் ம்
பட் ஆனால் எனக்கும் வேலை இருக்கும் போது அவங்களும் ஏதாவது பண்ணி வச்சுட்டாங்கன்னா எனக்கும் ஈஸியாக இருக்கும். ஏன்னா ரெண்டு பேருமே ஒர்க் பண்ணுறோம், எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம்.
ஏங்க, இருபத்தி மூணு வயசாகிற உங்களுக்கு வேலை முக்கியங்கும் போது அடுத்தவங்க செஞ்சு வைக்கணும்னு நினைக்கிறீங்க.
ம் நல்லா கேளுங்க. ஆ ஆ ஆ ஆ
அதுவே இருபத்தி மூணு வருஷமா அவங்கள வளர்த்துறதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணதே நீங்கள் அதை ஏன் புரிஞ்சுக்கல?
எல்லா டைமும் கேட்கலையே.
ஆ
நான் அவங்களுக்கு முடியலன்றப்போ இல்லை ஒர்க் இருக்கிறப்போ நான் அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணிப்பேன். பட் ம மற்ற டைமும் அவங்க ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா? எல்லா டைமும் நான் பண்ணுறது எனக்கு பிடிக்காது.
சரி, வீட்டில் இப்போ நீங்கள் ரெண்டு பேருமே வேலைக்கு போகிறனால நான் ஒன்று கேட்குறேன். நீங்கள் எத்தனை நாள் சமைக்கிறீங்க, உங்கள் அம்மா எத்தனை நாள் சமைக்கிறாங்க?
அவ சமைக்கவே மாட்டா, சாமான் கழுவ மாட்டா, எல்லாமே நான் தான் பண்ணணும்.
ம்
அதுதான் நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ மூணு வேளை செஞ்சேன்னா எனக்கு மூணு வேளை சாமான் விழும். நான் அதை ஏன் செய்யணும்? என்னால் முடியல, நான் ஒரு வேளை செய்கிறேன், அதை ரெண்டு வேளை அந்த குழம்பே சாப்பிட்டுக்கோங்க. ஒரு வேளை தான் சாமான் விழும், நான் ஒரு வேளை கழுவிட்டு போயிட்டு என் வேலையை பார்ப்பேன் பாருங்க.
அதாவது ரெண்டு வேளைக்கு சேர்த்து ஒரு வேளை சமைச்சிறேன்னு சொல்கிறீங்க, அப்படிதானா?
ஆ ஆ ஆமாம்.
இல்லை ஒரு வேளை தான் சாப்பாடு போடுவேன்னு சொல்கிறீங்களா?
இல்லை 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 ரெண்டு வாட்டி சாப்பிட்டு காலைல டிஃபன் முடியாது, ஏன்னா நான் அஞ்சு மணிக்கு தான் போய் படுக்கிறேனே. அதனால லெவன் தேர்ட்டிக்கு கிளாஸ் கால் வந்துருவாங்க, நான் அதுக்குள்ளே எழுந்துக்கணும் திருப்பி நாலு ஹவரில்.
வீட்டில் காலை டிஃபன் கிடையாது.
ஆஹா கிடையாது, அது ஒரு பத்து வருஷமாவே கிடையாது.
ஓகே, டைரெக்டாக பிரஞ்ச் தான்.
டைரெக்டாக லஞ்ச். அது என்னன்னா ஒரு கொஞ்சம் ரெண்டு மூணு ஆகிடும்.
பிரஞ்சு லஞ்சு எல்லாம் ஒன்று தான். ம்
ஆ அதுதான், அது அதுக்காக கொஞ்சம் ஓவராக பேசுவாங்க, என்ன பண்ணுறது?
ம்
இருந்தாலும் எனக்கும் பசிக்கும் இல்லையா? நான் காலையில் ஃபினிஷ் பண்ணிட்டு என் ஒர்க்கை பார்க்கலாம்.
நீங்கள் எந்திரிச்சு சமைச்சு சாப்பிட்டுக்க வேண்டியதானே?
ஆ சொல்லுங்க.
எனக்கு
நீங்களும் நைட் ஷிஃப்ட் பண்ணிட்டு தூங்குறீங்க. உங்கள் அம்மாவும் காலையில் அதிகாலை உலகே தூங்குனதுக்கப்புறம் தான் தூங்குறேங்கிறாங்க.
ஆ நானும் ஆ ஆமாம் சார்,
அப்புறம் எந்திரிச்சு அவங்க எப்படி செய்ய முடியும்?
அதே தான் நானும் பண்ணுறேன். ஒரு சில டைம் என்னால் பண்ணிக்க முடியும், ஒரு சில டைம் நீங்கள் பண்ணணும் இல்லையா? அதுதான் என்னோட கேள்வி.
சரி, ஒரே வழி தான் இருக்குது இதுக்கு. ரெண்டு பேரும் வேலைக்கு பண்ணும்போது ஒன்று நீங்கள் செய்யணும், இல்லை அவங்க செய்யணும், இல்லை இதுக்கு வேலைக்கு ஒரு ஆள் வச்சுக்கணும்.
போகணும்.
இதுதான் அதுக்கு சொல்யூஷன்.
ம் வேலைக்கு ஆள் எனக்கு பிடிக்கல சார்.
அது பண்ண மாட்டாங்களே, அதுவும் பண்ண மாட்டாங்க.
ம் ம்
சரி, வேற ஏதாவது வச்சு ஆல்டர்னேட்டிவாக செய்யறது எதுவுமே கிடையாது.
ம்
அட்லீஸ்ட் பேசுறதையாவது கேட்கலாம், இல்லை என்ன கியூரி வைக்கிறோன்றதையும் இது பண்ணலாம், அதுவும் கேட்க மாட்டாங்க.
இங்கே பாருங்க, இருபத்தி மூணு வருஷமாக வளர்த்த அம்மா தான் திருப்பு செய்யணும்னு நினைக்கிறீங்க.
இவங்ககிட்ட சொல்கிறதே
அவங்களுக்கு நீங்கள் செய்யலாம் அப்படிங்கிற சொல்யூஷன் உங்கள் வாயிலேருந்து வரவே இல்லையே.
ம் இதில் நான் வீடியோ வேறு எடிட் பண்ணணும், யூடியூபுக்கு போடணும், இன்ஸ்டாகிராம் போடணும், ஃபேஸ்புக் போடணும், தம்ப்லைன் ரெடி பண்ணணும், இதெல்லாம் நானே பண்ணுறேன். எப்படியோ படிக்கல ஆனாலும் இதெல்லாம் நானே யூடியூப் பார்த்து பார்த்து கற்று இதுவும் பண்ணுறேன்.
ம்
அதுவும் பண்ணணும், சமைச்சும் வைக்கணும். இவங்களுக்கு சண்டே நான்வெஜ் செய்யலைன்னா அதுவும் திட்டுவாங்க, என்னை எரிஞ்சு விழுவாங்க. இவ்வளோவோ நான் தாங்கிக்கணும். ஆனால் அவங்க மட்டும் எதுவும் செய்ய மாட்டாங்க. ஆனால் அவ்வளோ தான் செய்கிறா, கஷ்டப்படுறேன், நான் இல்லைன்னு சொல்லலை.
அண்ணா இன்னைக்கு எல்லாருக்கும் எவ்வளோ பெரிய முக்கியமான தலையாய பிரச்சனையாச்சு பார்த்தீங்களா?
கொஞ்சம்
யூடியூபுக்கு நான் தம்ப்நெயில் வைக்கணும். தம்ப்நெயில் வைக்கிறது எவ்வளோ பெரிய பெரிய கஷ்டமான வேலை.
ஆ அதெல்லாம் கஷ்டம் இல்லை சார்.
சமூக வலைத்தளங்கள்லாம் வீடியோ போடணும், உடனே அதுக்கு ஒரு எடிட் பண்ணணும், அதை கரெக்டாக வந்து பண்ணணும்.
ஆ ம்
ஆனால் வீட்டில் வந்து நீங்கள் ஒரு இடத்துல குழந்தைங்களுக்கு சரியான உணவை கொடுக்கலன்னா ஒரு இடத்துல அவங்க ஆரோக்கியமாக வளர முடியாதுங்கிற சூழல் இருக்கு இல்லையா?
அதுதான் சின்ன வயசுலேருந்து கொடுத்துட்டேனே, இப்போ பெருசாயிட்டாங்கல்ல.
சின்ன வயசுலேயே சின்ன வயசுலேயே சின்ன வயசுலேயே எல்லா போஷாக்கும் கொடுத்துட்டீங்க.
அப்போல்லாம் கரெக்டாக தானே கொடுத்தேன் ஸ்கூல். ஆ ஸ்கூல் போகும்போதெல்லாம் நான் தானே எடுத்துகிட்டு போகணும். அப்போல்லாம் அதை ஸ்கிப் பண்ணி இதை ஸ்கிப் பண்ணி எப்படியோ இவங்களை கூட்டிகிட்டு போய் இவங்களை மேனேஜ் பண்ணி வளர்த்துட்டேன்ல.
ம்
இப்போ இனிமேல் அவங்க பார்த்துக்கணும்ல அவங்க லைஃப்பை. இப்போயும் நானே பார்க்கணுன்னா எப்படி முடியும்? என்னால் என் பிஸ்னஸ் விட முடியல. எனக்கு ரொம்ப பிடிச்சது எனக்கு அந்த பெயிண்டிங் எம்ப்ராய்டரிலாம். நானே சொல்லுவேன், நான் இறந்தா கூட அதெல்லாம் என் கூட சேர்த்து புதைச்சிடுங்க அப்படின்னு.
ம்
ஏன்னா எனக்கு அவ்வளோ பிடிக்கும். அதெல்லாம் எதுவுமே பண்ணாதீங்க, எனக்குன்னு ஒரு ரூம் வச்சு அதை வச்சுடுங்க அப்படின்ட்டு. அப்போ என்னோட இதை என்னால் எப்படி விட்டு கொடுக்க முடியும் சொல்லுங்கள்?
ம்
அவள் சொல்லுவா, இதை விட்டுரு, நான் கொடுக்குற முப்பதாயிரத்துல நீ குடும்பத்தை நடத்துன்னுவா.
ம்
எப்படி பண்ண முடியும்? பதினஞ்சாயிரம் வீட்டு வாடகை கொடுக்கணும், சாப்பிட்ணும், பையனை படிக்க வைக்கிறேன் இன்ஜினியரிங்கு, அதெல்லாம் எப்படி பண்ண முடியும்? நானும் சம்பாரிச்சாதான் முடியும். அது சொன்னால் புரிஞ்சிக்க மாட்டான்.
ம் ம் ம்
நாலு பேர் பார்க்குறாங்க,
அந்த முப்பதாயிரத்துல எப்படி பத்தோம் குடும்பம்?
ம் உங்கள் அம்மா
நாலு பேர் அது இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க, இது எதிர்க்கணும் இது இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் உங்களையே பேர்டன் பண்ணிக்கிட்டு வீட்டையும் ஒழுங்காக பார்க்காம இது பண்ணிட்டு இருக்கீங்க. அதுக்கு வரதை வச்சுக்கிட்டு இருக்கிறத பார்த்துக்கிட்டு போனீங்கன்னா ப்ராப்ளம் இல்லையே. எவன் பார்த்து என்ன பேசினா உங்களுக்கு என்ன வந்தது?
இல்லை,
இந்த
அப்படி எப்படி பண்ண?
நீங்கள் நீங்கள் சம்பாதிக்கிறவங்கள பார்த்து என்ன கேள்வி கேட்குறீங்கன்னா, இரு யாரோ சொல்கிறத கேட்டுட்டு நீங்கள் ஏன் வாழ்கிறீங்க, இருக்கிறத நம்ம வச்சுக்கிட்டு சந்தோஷமாக இருக்கலாம்னு.
வீடு இருந்தால் தான் வரும். ஆ,
அப்போ ஏன் இருக்கிறத சாப்பிட்டுக்கிட்டு சந்தோஷமாக உங்களால் வீட்டில் இருக்க முடியல?
ம் கரெக்ட்.
இருக்கிறத சாப்பிட்றதுக்கு நாங்கள் ரெடி. இருக்கிறத நீங்கள் வீட்டில் ப்ராப்பராக செஞ்சு போட்டீங்கன்னா எங்களுக்கு ஓகே தான்.
சாப்பிட மாட்டாங்க சார், சாப்பிட மாட்டாங்க, நம்பாதீங்க. சாம்பார் பிடிக்காது, காரக்குழம்பு பிடிக்காது. அப்புறம் நான் என்ன குழம்பு வைக்கிறது நீங்களே சொல்லுங்க. அந்த அம்மாக்கு எப்போ பார்த்தாலும் ஸ்பைசியாக செய்யணும்.
ஆ
எனக்கு அது பிடிக்கல, நான் என்ன பண்ண முடியும்? எனக்கும் உடம்பு பார்க்கணும்ல, எனக்கும் ஃபார்ட்டி ஆயிடுச்சு இப்போ. அப்போ நானும் கொஞ்சம் கண்ட்ரோலாக இருந்தால் தானே என் உடம்பும் நல்லா இருக்கும். நான் இன்னைக்கெல்லாம் உட்கார்றேன், எனக்கு இடுப்பு வலிக்குது, கை வலிக்குது, கொஞ்சம் ஏஜ் ஆக ஆக எனக்கு இந்த கழுத்து நரம்புலாம் இழுக்குது. அது சொன்னால் புரிஞ்சுக்க மாட்டாங்க. டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுன்னுவா. நான் எப்படி டிஃப்ரெண்ட்? அவங்க சித்தி வீட்டில் டிஃப்ரெண்ட்டாக செய்வேனா, அவளுக்கு அதான் மூணு வேலையும் வேலையே, அவங்க ஹஸ்பண்ட் சம்பாரிச்சு போடுறாரு. எனக்கு அப்படியா? அதனால சொல்கிற, புரிஞ்சுக்கணும் கொஞ்சமாவது அப்படின்ட்டு.
சரி, அவங்க என்ன சொல்றாங்க, குடும்பத்தினுடைய பொருளாதார பங்களிப்பில் என்னுடைய சம்பளங்கிறது வந்து என்னுடைய வருமானங்கிறது முக்கியமான இடத்துல இருக்கு, அதை நான் செய்யறதே அவங்களுக்காக தான், அதை புரிஞ்சுக்காம குறை மட்டுமே நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்கிறாங்க.
எக்ஸ்பென்ஸை கம்மி பண்ணுங்கன்னு சொல்கிறேன்.
ம் அப்படி என்ன செலவு பண்றாங்க?
நீங்கள் பண்ண வேண்டிய எக்ஸ்பென்ஸை கம்மி பண்ணு. இப்போ நீங்கள் நிறைய E M I எடுத்து ஒரு ஒரு பொருளும் வீட்டில் சேர்க்கறதுக்கு பதிலாக அது வேண்டவே வேண்டாம், அதுக்கு பதிலாக ஆல்டர்னேட்டிவாக ஏதாவது பண்ணிட்டு போகலாமே.
இல்லை இல்லை இந்த இந்த அவங்க அம்மா சொல்கிறாங்களா, நான் வந்து குடும்ப பொருளாதாரத்துக்கு நான் சம்பாதிக்கிறேன்னாங்களா, இது தேவைக்கா ஆடம்பரத்துக்காக நடக்குதா?
EMI கட்டணும் தானே அந்த இது போகுது. இது ஆடம்பரத்துக்கு தான் நான் சொல்லுவேன். இவ்வளோ சவரன்
ஆடம்பரத்துக்கு
என்ன மாதிரி ஆடம்பரம், என்ன மாதிரி ஆடம்பரம்னு சொல்லி விளக்கி சொல்லுங்களேன்.
போட்டாதான் ஒருத்தன் கட்டிட்டு போவானா எதுக்கு? இப்போ கல்யாணம் பண்ணணும் அப்படின்னா இவ்வளோ சவரன் வீட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு நீ இதை போடு, அதுக்கு நீ இதை போடுன்னு பண்ண பேர்டன் பண்ணாம, ஆமா, அதுக்கு பேர்டன் பண்ணாம நீங்க இருக்கிறது இருக்குது, வந்தா வரட்டும் வரலனா போட்டோன்ற மென்டாலிட்டி
யார் உங்கள் ச கல்யாணத்துக்கு? ம்
அந்த மாதிரி எப்படி விட முடியும்?
வந்துருச்சுன்னா ப்ராப்ளம் இருக்காது இல்லையா? அப்போ நான் பேர்டன் ஆக வேண்டாம், நான் எக்ஸ்ட்ரா ஏர்ன் பண்ணணுன்ற அவசியம் இருக்காது.
இல்லை, இது ஆடம்பரத்தில் வராதேம்மா. அதாவது இவங்க ஒரு குழந்தைய பெற்றிருக்காங்க, அந்த குழந்தை வாழ்க்கை தேவைக்காக அவங்க ஒரு சேவிங்ஸாக அந்த பொண்ணுக்காக செய்கிறாங்க, உங்களுக்காக செய்கிறாங்க இல்லையா?
ம்
அது எப்படி ஆடம்பரத்தில் வரும்னு கேட்குறேன்.
கரெக்ட். பட் ஆனா இருக்கிறத விட மேல தானே எதிர்பார்க்கறாங்க.
அது நீங்கள் சொல்லலாம், இது எந்த பெற்றோரும் ஒத்துக்க மாட்டாங்க.
ஆ
தான் பெத்த பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்களே தவிர அது இருக்கிறத போட்டு என்னதுனால கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு நினைக்க மாட்டாங்க.
இப்போ ஆடம்பரம் அப்படின்னா என் பையனுக்கு பைக் வாங்கி கொடுத்தேன். அவன் வேலைக்கு இப்போ தான் படிச்சுட்டு இருக்கான், ஃபோர்த் இயர் இன்ஜினியரிங். அவனுக்கு பைக் வாங்கி கொடுத்தேன், அதுதான் ஆடம்பரம். எக்ஸ்ட்ரா செலவே எங்களுக்கு ஆனது. ஆனால் அவன் என்ன பண்ணுறான், சொன்னால் கேட்க மாட்றான். சரின்னு சொல்லிட்டு வாங்கி கொடுத்தாச்சு. அவள் தான் வாங்கினான்.
நீங்கள் அந்த மாதிரி இதை தாண்டி வேற ஏதாவது ஆடம்பர செலவு இருக்கான்னு சொல்லுங்கள். வீட்டில் அவங்களே ஒத்துக்கிட்டாங்க, நான் பைக் வாங்கி கொடுத்தா ஆடம்பரம்ட்டாங்க, வேற ஏதாவது இருக்கா?
எனக்கு நகை சேர்க்கறதே ஆடம்பரம் தான் நான் சொல்லுவேன். எதுக்கு வேண்டாம்னு நான் சொல்றேன்.
அது எப்படி அது எப்படி
ஏன்னா twenty thousand twenty six thousand salary வருதுன்னா அதில் தேர்ட்டீன் EMI, தேர்ட்டீன் ஜிஆர்டி. இதுக்கப்புறம் நான் எங்கேருந்து என்னத்தை சேர்த்து வைக்கிறது? எனக்கு புரியல.
ம் இல்லை, சேவிங்ஸ் தானே போகுது.
அதான் நான் இருக்கனே.
சேவிங்ஸ் போகுது, பட் ஆனால் வீட்டுக்குன்னு ஒன்று டக்குன்னு எடுக்கணும்னா பண்ண முடியுதா?
ம்
இல்லைன்னா வேற ஏதாவது அதுக்கு எக்ஸ்ட்ரா உழைக்க வேண்டியதாக இருக்கு இல்லையா?
பாருங்கம்மா, வீட்டுக்குன்னு எடுத்தால் ஆடம்பரங்கிறீங்க, அதுக்காக தான் ஜிஆர்டிக்கு போகுது, அங்கே போகுது, நகைக்கடைக்கு போகுது,
ஆ
நான் என்ன சொல்கிறேன்?
அது சேவிங்கில் போகுது.
இல்லை சார், இப்போது சில டைம் வந்து அவங்களுக்கு ஒர்க் வராதுன்னு சொல்கிறாங்க இல்லையா? அப்போ அந்த டைம் இன்னொரு வேலை ஏதாவது பார்த்து பண்ணுறதுக்கு பதிலாக இந்த சேலரி ஒரு டென் இல்லை கையில் இருந்ததுன்னா இருக்கிறத வச்சு மு அந்த மாதத்தை ஓட்டலாம் இல்லையா? அது பண்ணாமல் ஆ சேர்க்க முடியாது.
அப்படி பண்ணா சேர்க்கவே முடியாது வாழ்க்கையில.
யாருக்கு சேர்த்து என்ன பண்ண போறீங்க? எனக்கு அது வேண்டாம், எனக்கு அதில் இன்ட்ரெஸ்டே இல்லை.
உங்களுக்கு தான் சேர்க்கிறேன்.
அதை தான் நான் சொல்கிறேன்.
அது எப்படி வர்ற ஒத்துப்பாங்களா சார்?
எனக்கு இருக்கிறத இருந்தால் போதும்.
இல்லை, அவங்க என்ன வர்றவங்களை பற்றி கவலை இல்லை.
பணம் ஆ
நாம் ஏன் நம்மளுடைய ஆசா பாசங்களை தவிர்த்து விட்டு ஒரு பொருளாதார சிக்கலுக்காக ஏன் வேலை வேலைன்னு ஓடணுங்கிறாங்க. இருக்கிறது போதும், எனக்கு என் கல்யாணத்துக்கு சொல்கிறீங்க, எனக்கு இது தேவையில்லைன்னு நானே சொல்கிறேங்கிறாங்க.
அப்படி இல்லை இப்போ அப்படி பண் எப்படி சார் ஒத்துப்பாங்க? வர்றவங்க அந்த மாதிரி ஒத்துப்பாங்களா?
மேடம் ஒரே நிமிஷம்.
அதெல்லாம் இருக்கே, அதெல்லாமே பார்க்கணும்ல நம்ம.
சார் பணம் பணம்னு எல்லாரும் பணத்து பின்னாடியே போனால் வீட்டை யார் தான் சார் பார்க்குறது? காலையில எழுந்துச்சு ரேஷன் கடைக்கு போகணும், மளிகை கடைக்கு போகணும், இபி ஆஃபீஸ் கட்டணும், கேஸ் கம்பெனிக்கு போகணும், எல்லாம் நான் பார்த்துட்டே இருந்தால் நாற்பதாயிரம் சம்பளத்தை மட்டும் கொடுத்துட்டு எங்கள் பொண்ணு அமைதியாக ஐடி ஐடின்னு கம்பெனிலே உட்காந்துருக்கு. சாட்டர்டே சண்டே லீவு அன்றைக்கி வீட்டு பக்கத்தில் ஒரு பாபா கோயில் ஃப்ரீ சர்வீஸ் பண்ண நாங்கள் கோயிலுக்கு போய் உட்காந்துக்குவா. இப்படி பண்ணால் வீட்டை யார் தான் சார் பார்க்குறது? பணத்து பின்னாடியே வேணா பணத்தை சாப்பிட முடியுமா?
ம்
சொல்லுங்கள், கேளுங்க அவகிட்ட.
சொல்லுமா, பணத்தை நீ சாப்பிடுவியான்னு அம்மா கேட்குறாங்க. இந்த வேலையெல்லாம் யார் சொல்றது?
ஆனால் எங்
ஈபி வேலை கட்டுறது, வீடு வாடகை கட்டுறது, மற்ற எல்லா வேலைகளும் யார் பார்க்குறது?
அதுக்கு தான் அம்மா அப்பா இருக்காங்கல்ல.
இல்லைங்களா?
எனக்கு எங்கள் வீட்டில் ரெண்டே பொண்ணு தான். நான் ஃப்யூச்சரில் போயிட்டு சம்பாதிச்சு என் மாமியார் வீட்டுக்கு கொடுத்து பிரயோஜனம் இல்லை. இருக்க வரைக்கும் நான் என் அம்மா அப்பாவுக்கு சேர்த்து வைக்கணும், சேர்த்து வச்சுட்டு நான் போகணும்னு ஆசைப்பட்றேன். அதுக்காக சனி ஞாயிறு லீவை கூட வீணாக்கக்கூடாது, ஏதாவது யூஸ்ஃபுல்லாக பண்ணலான்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்கேன். நைட் ஷிஃப்ட் அலோவன்ஸ் போனால் நான் ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான். டே ஷிஃப்ட்லேயும் நல்ல சேலரி தான் கிடைக்குது. ஆனால் நைட் ஷிஃப்ட் போனால் அல்பத்தனம் அந்த நைட் ஷிஃப்ட் சேலரி அலோவன்ஸ்க்காக நான் போயிட்டுருக்கேன். அதனால சனி ஞாயிறு எனக்கு லீவு. சனி ஞாயிறில் தூங்காமல் வீட்டெல்லாம் செக்யூரிட்டி வேலை பார்த்துட்டு இருக்கேன் நான்.
நைட்லலாம் தூக்கம் வர மாட்டேங்குது. அஞ்சு வருஷமாக நைட் ஷிஃப்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ சனி ஞாயிறு லீவில்
அந்த அலவன்ஸை வச்சு என்ன பண்ணுறீங்க?
அவங்களுக்கு தான் கொடுக்குறேன். ஏடிஎம் கார்டே அவங்கக்கிட்ட தான் கொடுக்குறேன். இப்போ வீடு கட்டியிருக்கோம் நாங்கள். என்னோட லோன் போட்டு தான் நான் கட்டியிருக்கேன், என்னோட ஆஃபீஸ் லோனில். ஸோ யூஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்கேன்ல. அவளுக்கு பொண்ணு தான் இருக்குது, பையன் இல்லையே, யார் அவங்க குடும்பத்தை காப்பாற்றுவான்னு சொன்னவங்க மத்தியில் இன்றைக்கி நான் வீடு கட்டி கொடுத்துருக்கேன்ல, அவங்களுக்கு அதுவே என்னோட பெரிய சாதனை தானே.
அதே பார்த்துட்டு இருந்தேன்.
அவங்க பாருங்க, சம்பாதிக்கிறதெல்லாம் உங்கள்கிட்ட கொடுத்து வீடே கட்டி கொடுத்துட்டேன். இப்போ இப்போ வந்து என்ன இல்லைங்களா, நான் சம்பாதிக்கிறதே உங்களுக்காக தான், எல்லாத்தையும் நான் உங்கள் வசதிக்கு செஞ்சுட்டு இப்போ நீங்கள் எப்படி என்ன குத்த சொல்ல முடியும்னு கேட்குறாங்க.
ஆமாம் சார், மாதம் இருபதாயிரம் வாடகை வருது, இருபதாயிரம் வாடகை வருது, வீடு கட்டுக்கோ. சரிங்க சார். சார் ஒரு கல்யாணத்துக்கு போகணும், ஒரு ரிசப்ஷன் போகணும் வரமாட்டா சார், வேலை இருக்குது அப்படின்னு உட்காந்து. ஒரு கோயில் கூட்டு போனால் வரமாட்டேன்றா.
ம்
பக்கத்துலேயே திருநெல்வேலி பெருமாள் கோயில் போனால் வரமாட்டேன். வண்டி எடு போகலான்னா வேணாம், எனக்கு வேலை இருக்குது, நீ வேணா போ அப்படின்டுவா.
ம்
எல்லாத்துக்கும் இப்படி பண்ணால் ஏதாவது ஒரு பொண்ணு இருக்குன்னு வீட்டில் யாருக்குமே தெரியாது சார்.
ம்
எப்போ கம்ப்யூட்டர் ரூமுக்குள்ளே போயிடுது. யாரோ வந்துட்டா கொஞ்சம் வான்னா எனக்கு வேலை இருக்குது, அவங்க வேணா இங்கே வந்து பார்த்து சொல்லு. அது முறையா சார்? வந்து இன்ட்ரடக்ஷன்னா கொடுக்கல சார். கும்பகோணத்துலேருந்து வராங்க விருந்தாளி, வந்து பேச மாட்டா சார். வே இதெல்லாம் கொஞ்சமாக நல்லா இருக்கா சொல்லுங்கள். வேலை செய்யலாம், பணத்தையே வச்சுட்டு தான் என்ன சார் பண்ண முடியும்? நாலு பேர் பொதுமக்கள் தெரியணும்ல சார். ஒரு கோயில் திருவிழா கூட எங்கேயும் வரமாட்டா சார். திருவிழாக்கெல்லாம் கடைக்கெல்லாம் போகணுங்கன்னு எனக்கு ரொம்ப ஆசை. இவ கூப்பிட்டு போகணும், வரமாட்டா சார் இவ.
அவங்க சொல்றது எப்படி இருக்குன்னா,
அதாவது நீங்கள் அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, நீங்கள் பணம் சம்பாரிச்சு கொடுக்குறீங்க எல்லாம் ஓகே தான். எல்லா இந்த தலைமுறையில் இருக்கக்கூடிய இன்னொரு மிகப்பெரிய பிரச்சனையை அவங்க அட்ரஸ் பண்ணுறாங்க. என்னென்னா, யாராவது நாளைக்கு வீட்டில் உரமுறை சொந்தக்காரங்கன்னு வந்தாங்கன்னா நம்ம வந்து முகம் கொடுத்து பேசுறது கிடையாது, அவங்கள வந்து நிராகரிக்கணும் ஒன்று. அப்புறம் சமூக சூழலுக்குள்ளே நம்மளை வந்து பொருத்திக்கிறது இல்லை. ஒரு ஏலியன் லைஃப், வீடு வேலை அப்படிங்கிறது வீட்டுக்குள்ளே வந்தாலே இருக்கும். அதே நீங்கள் உங்கள் நண்பர்களோட போகும்போது நீங்கள் அவங்களோட சோசியலைஸ் பண்ணுறதுன்னு ஒன்று இருக்குது. ஆனால் ஃபேமிலி சோசியலிசம் அப்படின்னு வரும்போது நம்ம இருக்கிறதே இல்லை. சமூக பங்களிப்புக்குள்ளேயும் வீட்டுக்குள்ளே குடும்பத்துக்கு வரும்போது இல்லை, குடும்பம்னு வரும்போது உங்களுடைய பங்களிப்பு பெருசாக இல்லை, நீங்கள் தனியாகவே இருக்கீங்கங்கிறாங்க. இது ஏன் நடக்குது?
இல்லை, இந்த அஞ்சில் வளையாதது ஐம்பதில் எப்படி வளையும்னு சொல்கிற மாதிரி தான். இந்த வயசில் நான் சம்பாதிச்சு அவங்களுக்கு சேர்த்து வச்சதுக்கப்புறம் ஃப்யூச்சரில் நான் அவங்க கூட இருக்க போகிறேன்.
ம்
ஸோ அந்த ஒரு காரணத்துக்காக தான். ஆனால் சனி ஞாயிறுல எனக்கு லீவு தான், நான் அப்போ வாங்க கோவில் கூட்டிகிட்டு போகிறேன்னு தான் சொல்கிறாங்க. அவங்க வெள்ளிக்கிழமை இந்த கோவிலுக்கு அம்மன் கோவிலுக்கு தான் போகணுன்னா அப்போ எப்படி என்னால் வர முடியும் சொல்லுங்கள்?
ம்
கல்யாணம் இந்த கல்யாணத்தில் இந்த முகூர்த்தத்துக்கு தான் போகணுன்றாங்க. ஸோ நீங்கள் போயிட்டு வாங்க, வீட்டுக்கு ஒருத்தர் போனால் போதும், அப்பா அம்மா நீங்கள் ரெண்டு பேர் போயிட்டு வாங்க, என்ன ஏன் கூப்பிடுறீங்கன்னு தான் கேட்குறேன்.
சார் இவளுக்கு லீவு இருக்கானே கல்யாணம் வைப்பாங்களா சார் யாராச்சும்? கல்யாணம் வச்சிருக்கன்னைக்கு தான் சார் வர முடியும். முகூர்த்த நாள் வெள்ளிக்கிழமை திங்கக்கிழமை வைக்கிறாங்க. இவளுக்கு லீவு சண்டேன்னு அன்னைக்காவும் சார் கல்யாணம் வைப்பான்.
ம்
அன்னைக்கு போய் காலியாக இருக்க சத்திரத்தையா சார் பார்க்க முடியும்? நம்ம கூப்பிட்றப்ப வரணுமா இல்லையா சார்?
நீ கோயிலுக்கு வாங்கன்னா நான் ஃப்ரீயாக இருக்கும்போது வருவேன்.
ஆ
ஆனால் இந்த கோயிலுக்கு இந்த நாளுக்கு வாங்க அப்படிங்கும்போது தான் பிரச்சனையாக இருக்குது.
ஆமாம் சார், வெள்ளிக்கிழமை அம்மன் கோயில் போகணும் சார்.
ம்
ஞாயிற்றுக்கிழமையில் போகலாம், ஞாயிற்றுக்கிழமை கோயிலே மூடி இருக்கு. எதுக்கு சார்? வெள்ளிக்கிழமை முக்கியம்.
ம்
ஏதாவது ஒரு காரணம் சொல்லி அவாய்ட் பண்ணுங்க. நாற்பதாயிரம் சம்பளத்தை மட்டும் கொடுத்தா போதுமா சார்?
இல்லை இல்லை, ஞாயிற்றுக்கிழமை கோயிலுக்கெல்லாம் யார் லீவ் விட்டது? அப்படிலாம் இருக்காண்ணே?
இல்லை சார், வெள்ளிக்கிழமை தான் சார் மெயினாக.
ஞாயிற்றுக்கிழமையில எந்த கோவில் லீவில் இருக்குது? அது என்ன ஆஃபீஸா என்ன? இன்னைக்கு கேட்டை இழுத்து பூட்டுங்க, யாரும் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களா என்ன?
அப்படி இல்லை, வெள்ளிக்கிழமை தான்
மன அமைதிக்கு தான் கோவிலுக்கு போகிறோம், அது என்னைக்கு வேணால் போகலாம்ல.
நம்ம நேரம் கிடைக்கும் போது போகலாம். மனசு விட்டு பேசுறதுக்கு ஒரு இடத்துக்கு நம்ம போகிறோம். அது வெள்ளிக்கிழமை தான் போகணும் அப்படின்னு ஒன்றும் இல்லைல்ல சார்.
அப்படிலாம் இல்லை. எலுமிச்சம்பழம் விளக்கு எலுமிச்சம்பழம் விளக்கு போடணும்னா வெள்ளிக்கிழமை தான் போடணும். நீ வெள்ளிக்கிழமை வர மாட்டேன்னு சொல்லுவ.
சார், எல்லாரோடைய மைண்ட் செட்டும் ஒன்று தான் சார். அந்த சைடில் இருக்கிறவங்க பணம் சம்பாதிக்கணும், பணம் சம்பாதிக்கணும், அவங்கள அவங்க தான் வந்து ஃபேமிலியே குடும்பத்தை வந்து தூக்கி நிறுத்துகிறாங்க, சோல்ஜர்ஸ் அப்படிலாம் சொல்லிக்கிறாங்க.
ம்.
அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அங்கே உட்காந்துருக்கிற ஒருத்தவங்கள மாதிரி தான் நானும் இருந்தேன். ஒரு மாதத்துக்கு என்னோடய சம்பளத்தை மீறி நான் லட்சக்கணக்கில் இன்சென்டிவ்ஸும் நான் வாங்கியிருக்கேன். நான் என்னுடைய கையில் லட்சக்கணக்கில் பேங்க் அக்கௌண்ட் இருந்துச்சு. ஆனால் நான் மிஸ் பண்ணது என்னோடய அம்மாவை, மெமரிஸை நான் க்ரியேட் பண்ணலை. என்னோடய அம்மாவை நான் காப்பாற்ற முடியாத சுச்சுவேஷனுக்கு நான் போனேன். எல்லாராலையும் சம்பாதிக்க முடியது பணம் மட்டும்தான் சார். ஆனால் குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது மெமரிஸ் யாராலையும் க்ரியேட் பண்ண முடியாது. இந்த டைம் அவங்களால விட்டாங்க அப்படின்னா யாராலும் ரீக்ரியேட் பண்ண முடியாது. அங்கே இருக்கிற எல்லாருக்கும் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், என்னென்னா நீங்கள் வேலை செய்கிற இடத்துல முக்கியமாக சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங்கில் இருக்கீங்க அப்படின்னா இந்த இடத்துல உங்களுக்கு கீழே யாராச்சும் ஒருத்தவங்க உங்களோட எம்டிஓ, சிஇஓ, ஈவன் ஐடியில் இருக்கிறவங்களுக்கும் நான் ஒன்று சொல்லிக்கிறேன், யாராச்சும் ஒருத்தவங்க கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்னா உங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் ஒருத்தவங்க வருவாங்க. உங்களோட வேலை நீங்கள் தான் பார்க்கணும், நான் தான் செய்வேன், என் வீடை நான் தான் தூக்கி நிறுத்துவேன் அப்படின்லாம் கிடையாது. நீங்கள் அந்த இடத்துல இல்லையா இன்னொருத்தவங்க ரீப்ளேஸ்மெண்ட் வரதா செய்வாங்க. அவங்களும் சம்பளத்துக்கு தான் வேலை செய்கிறாங்க. ஆனால் உங்களோட ஃபேமிலியில் நீங்கள் இல்லைன்னா அந்த ஹாப்பினஸ் இருக்காது. அதை மட்டும் எல்லாரும் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். ஏன்னா அவங்க இழந்தது பெரிய இழப்பு. அந்த இழப்பை திருப்பி யாராலும் கொடுக்க முடியாது. பணம் நான் ச உங்களால் சம்பாதிச்சிக்க முடியும், எந்த வேலையாலும் சம்பாதிக்க முடியும்.
ம் கொடுங்க.
ஆனால் உங்களோட இழப்பு பயங்கர பெரிய இழப்பு.
தமிழாவா ஒரு கை பார்ப்போம் வா, வா தமிழாவா உலகை ஆள்வோம் வா.